வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மென்ஸ் எலிமினேஷன் சேம்பரில் மொத்தத்தில் நல்லா விளையாண்டது யாருன்னு கேட்டிங்கன்னா Randy Orton தான். Randy Orton அப்படி நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் Randy Orton இந்த எலிமினேஷன் சேம்பரில் தோல்விக்கான உண்மை காரணம் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. இந்த மென்ஸ் எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் அதிகபட்சமாக யார் எலிமினேட் பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா Randy Orton தான். கிட்டத்தட்ட 2 பேரை எலிமினேட் பண்ணியிருக்காரு. 1 கெவின் ஓவன்ஸ், 2 லோகன் பால். ஆனால் ட்ரூ மெக்கின்டயர் பார்த்தீங்கன்னா 3 பேரை எலிமினேட் பண்ணியிருப்பார். ஒன்றே ஒன்று பாபி லெஸ்லி மட்டும் தான் கிளியராக எலிமினேட் பண்ணியிருப்பார். எல்ஏ நைட்டையும் ரேண்டி ஆர்டனையும் மற்றவங்க அடிச்சு போட்டதுனால எலிமினேட் பண்ணியிருப்பார். ஆக மொத்தத்தில் இந்த மேட்ச்சில் அதிகமாக எலிமினேட் பண்ணது கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் Randy Orton தான். இந்த மேட்ச்சில் அதிகமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா Randy Orton தான். Randy Orton கிட்டத்தட்ட தன்னோட பேக் இன்ஜுரியில் பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வின் பண்ணிடுவாரோ நம்மளுக்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தினாரு. அது க்ளோஸ் வின்னிங்க்கு க்ளோஸ் கூட போனார். கடைசி வீட்டில் கூட ட்ரூ மெக்கின்டயருக்கு ஒரு ஆர்கேவை போட்டுருவாரு. அந்த நேரத்தில் என்ன பண்ணிடுவாருன்னு கேட்டிங்கன்னா லோகன் பால் வந்து தன்னோட நக்கிள் பஸ்டரை வச்சு பஞ்ச் பண்ணிடுவார் Randy Orton. அதை பயன்படுத்திக்கிட்ட ட்ரூ மெக்கின்டயர் Randy Orton பின் பண்ணி ஹெல்மெட் பண்ணி வின் பண்ணிடுவார். இதில் வந்து Randy Orton-ஓட தோல்விக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா Randy Orton-க்கு ஏற்கனவே ட்ரூ மெக்கின்டயருக்கு செத் ரோலின்ஸுக்கு பிளான் பண்ணிட்டாங்க wwe. அது ஒரு புறம் இருந்தாலும் Randy Orton தோல்விக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா Randy Orton-க்கு ஒரு சாம்பியன்ஷிப் மேட்ச் ரெசில்மேனியாவில் ஆட் பண்ண போகிறாங்க. அந்த மேட்ச் என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அது என்ன மேட்ச்னு தெரிஞ்சிக்க முடியாது. அதோட ஒரிஜினல் பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரிஜினல் பிளான் கேட்டிங்கன்னா LA Knight versus Logan Paul இவங்க 2 பேருக்கு தான் இந்த ரெசில்மேனியாவில் யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க வேண்டியிருந்துச்சு. கடைசி நேரத்தில் wwe அந்த பிளானை சேஞ்ச் பண்ணி லோகன் பாலை வந்து Randy Orton அட்டாக் பண்ணி வச்சு இந்த வாட்டி Logan Paul versus Randy Orton இவங்க 2 பேருக்கும் யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் இந்த எலிமினேஷன் சேம்பர் மூலியமாக ஃபீடு உண்டாகி ரெசில்மேனியாவில் நடக்க போகுது. இந்த பிளானுக்காக தான் இப்போ வந்து Randy Orton தோக்க வச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த பிளானை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இந்த பிளானை வந்து கன்ஃபார்ம் பண்ணும் விதமாக தான் இன்னைக்கு லோகன் பால் வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு. கூடிய சீக்கிரமாக லோகன் பாலுக்கு ரிவெஞ்ச் எடுப்பார் கண்டிப்பாக நம்ம Randy Orton. Randy Orton இந்த வருஷம் ரெசில்மேனியா 40ல் வந்து வின் பண்ணி யூஎஸ் சாம்பியன் லோகன் பாலை வின் பண்ணி யூஎஸ் சாம்பியனை ஜெயிக்க போறாரு அப்படின்றது தான் இப்போதைக்கு வந்திருக்கிற அப்டேட். இதை பற்றி உங்களுக்கு கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.